நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம மல்லி இருக்காங்கல்ல, அவங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து காத்துன்னு இருக்குங்க. என்னடா ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பண்ணாத தப்பு எல்லாமே நம்ம ராஜேஸ்வரி தான். ஆனால் இந்த விஷயத்தை மறைக்கிறதுக்கு நம்ம மல்லி மேலே பழி போகிறதுக்கோசம் அந்த ட்ரெஸ்ஸு எல்லாமே ஆர்டர் போட்டது நம்ம ராஜேஸ்வரி தான். இந்த விஷயத்தை அவன் கரெக்டாக அந்த ட்ரெஸ் எடுத்தாலும் அவன் வந்து சொல்லிடுறான், இந்த மாதிரி எங்கிட்ட 1000 ரூபாய் கொடுத்தாங்க, 1000 ரூபாய் கொடுத்து இந்த அட்ரஸுக்கு இந்த இவங்களுக்கு தான் வந்துச்சுன்னு சொல்லிட்டு வந்து கொடுக்க சொன்னாங்க. இது எல்லாமே கொடுக்க சொன்னது உங்கள் வீட்டில் இருக்காங்களே அந்த லேடி தான் அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி கை கட்டுறாங்க. உடனே ராஜேஸ்வரி பித பித பிதன்னு முழிக்கிற திருவிழா காணாம போன மாதிரி, ஐயோ என்னடா இது இவன் இப்படி வந்து கோத்து விட்டு போயிட்டானே, இப்போ என்ன பண்ண போறோம் ஏது பண்ண போறோம்னு சொல்லிட்டு தெரியல, கடவுளே எனக்கு ஏன் இவ்வளோ பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு தலையை தலையை கீர்னு இருக்காங்க. என்னங்க பண்றது, நடந்து நடந்து போச்சு, ஆனது ஆச்சு, போனது போச்சு, இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கட்ட நடவடிக்கை தான் நம்ம போய் ஆகணும். அதை விட்டு நடந்ததையும் உட்காந்து யோசிச்சிருந்தாலும் ஒன்றும் பிரயோஜனமும் இல்லை. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கு. சரி இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம விஜய் இருக்கார்ல, மல்லிகிட்ட போய் மன்னிப்பு கேட்கிறார். அந்த டிக்கெட்டை கிழிச்சு போடுறதுக்கும் மன்னிப்பு கேட்கிறார். ஐயோ மல்லி என்ன மன்னிச்சிரு, நான் தெரியாம அவசரப்பட்டு இந்த மாதிரி தெரியாம புத்தி இல்லாம பேதலிச்சு போய் நடந்துட்டேன், நான் பண்ணது தப்பு தான், என்ன மன்னிச்சிருன்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. ஐயோ நீங்களாம் எங்கிட்ட எதுக்கு சார் மன்னிப்பு கேட்கறீங்க, நீங்க எவ்வளவு பெரிய ஆளு, எவ்வளவு பெரிய லாடு, எவ்வளவு பெரிய டாப்புக்கு டுபுக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பில்டப் பண்ண ஆரம்பிக்கிறான். உடனே பாக்குறமே, என்ன மல்லி பழி வாங்குறியா அப்படின்னு சொல்லிட்டு, நான் எதுக்கு சார் பழி வாங்க போறேன், நீங்க பண்ணத்தை தானே சொல்றேன், நான் எத்தனை டைம் உங்ககிட்ட படிச்சு படிச்சு சொன்னேன், ஆனா என் பேச்சை நீங்க ஒரு புழுவை மதிக்கிற மாதிரி தான் மதிக்கல, யாரோ ஒருத்தர் வந்து சொன்ன பேர் தான் நம்புறீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மல்லி கிளி கிளின்னு கிளிக்க ஆரம்பிச்சிடறாங்க. உங்களுக்கு என்ன இப்போ டைவர்ஸ் தானே வேணும், நான் டைவர்ஸ் கூட கொடுத்துட்டு போயிடுறேன், ஆனால் ஒவ்வொரு செகண்டும் ஒவ்வொரு நொடியும் என்ன இந்த மாதிரி அப்படியே சும்மா நெஞ்சில் கல் எடுத்து அடிக்கிற மாதிரி காயப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிடுறாங்க. இதனால மனசு உடஞ்சி போய் என்னடா இது இப்படி நடக்குது அப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டு வருத்தத்தில் ஃபீல் பண்ணிருக்காங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு தருணம் போயின்னு வந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க வந்து நானும் அப்பவே சொன்னலப்பா அம்மாவை கொஞ்சமானா நம்புங்கன்னு சொல்லிட்டு, அம்மா மேலே உங்களுக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கையே இல்லை, இதுக்கு மேலே இப்படியே இருந்தீங்கன்னா நான் அப்புறம் அந்த வீட்டிலே இருக்க மாட்டேன், அந்த வீட்டை விட்டு நானும் எங்கேனா போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா குட்டி சொல்றேன். தங்கமே நான் உனக்காக தான்டா வாழ்றதே, இந்த அப்பா உயிரோட இருக்குன்னா அது காரணமே நீதான், அப்படிப்பட்ட உன்னை நான் வெறுத்து ஒதுக்கி நான் சொல்ல பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே சரி நல்லபடியா குடும்பம் ஒரு பக்கம் நல்லது ஒரு குடும்பம் பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டை போட்டு இதை ஒரு பக்கம் முடிச்சு விட்டுருவோம். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு வந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம வெண்பா இருக்காங்களோ அவங்க இருந்து மல்லிகிட்ட வந்து பேசுறாங்க. அம்மா நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, உங்க கூட நான் இருக்கம்மா, உங்க பொண்ணு இருக்குமா, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, யாரும் உங்களை நான் அவ்வளோ சீக்கிரம் வெளியே போக விட்டுற மாட்டேன், நீங்க தான் எப்பவுமே என் உலகம், நீங்க தான் என் அம்மா, நீங்க தான் என் உயிர் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஓவரா எடிட் பண்ணி சொல்லிருக்காங்க. அதை கேட்கும் போது ஒரு பக்கம் சந்தோஷமா தான் இருக்கு, எப்படியோ என்னோடப்பா குடும்பம் சந்தோஷமா ஒன்னா இருந்தா போதும், வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லிட்டு நாம ஒரு பக்கம் கையெடுத்து கும்பிட்டு விட்டுருவோம். சரி இதெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி ஒரு குட்டி பிரேக் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன். எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் ஓன் சேனல் ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்கும்.
கான்செப்ட் வச்சு விளாக்ஸ் மாதிரி. யார் யார் நண்பர்கள் இந்த ஐடியாவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லிவிட்டு போங்க. உங்களோட கமெண்ட்ஸ் ஒன்று ஒன்று எனக்கு ரொம்பவே முக்கியம். நம்ம அடித்தளத்துலேருந்து ஆரம்பிக்க போகிறோம். அடித்தளத்துலேருந்து உங்களோட சப்போர்ட் இருந்தால் மிகவே ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம யார் யார் சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்றத தகவலை தெரிவித்து விட்டு போங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக, தருக.